ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க இந்த ஜும்மாவினை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழும்பியிருக்கின்றோம். இங்கு பேசப்படும் இந்த கருத்தின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் வாழக்கூடிய தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோமேயானால் பல செய்தித்தாள்களிலும் பல செய்திகளின் மூலமாக இந்த தமிழ்நாட்டினுடைய வெப்ப நிலையும் சூரியன் எந்த அளவிற்கு சுட்டு எரிக்கிறது என்பதையும், வெயில் காலம் வருவதற்கு முன்னாலேயே இப்படியான ஒரு நிலைமை என்றால் வெயில் காலங்கள் ஆரம்பித்து விட்டால், அதற்கென்று உள்ள பருவம் ஆரம்பித்து விட்டோமே ஆனால் அப்பொழுதெல்லாம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சிந்திக்கின்ற அளவிற்கு இன்றைக்குள்ள தமிழ்நாட்டின் நிலைமையும் சரி, இந்திய நாட்டின் நிலைமையும் சரி, அதே போன்று மொத்தமாக எடுத்து காண்பிக்கிறார்கள். இந்த ஆசியா மண்டலமே, ஏசியா கான்டினென்ட் முழுவதுமே வெப்பத்தினால் முழுமையாக சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த ஒரு வரக்கூடிய ஒரு 3 நாட்களுக்கு எப்படி புயல் வந்தால், மழை அதிகமாக பெய்தால் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, ஆரஞ்சு அலர்ட்டு ரெட் அலர்ட்டு என்று போடுவார்களோ அந்த மாதிரி இன்றைய தினம் அதே போன்று இன்னொரு 3 தினங்களுக்கு மக்கள் யாருமே வெளியே வர வேண்டாம், அந்த அளவிற்கு கடுமையான ஒரு வெப்ப அலை தாக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வெப்ப அலை என்பது கடுமையான அளவிற்கு இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட்டை கொடுத்திருக்கிறது. அந்த அளவிற்கு மிக கடுமையான முறையில் வெப்பமும் மேலும் அந்த நெருப்பாலான அந்த சூரியனுடைய தாக்கமும் மிக அதிகமான முறையில் இருக்கிறது. உதாரணத்திற்கு நாம் எடுத்து பார்த்தால் கரூர், சேலம் போன்ற அந்த பகுதிகளில் எல்லாம் எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு 110 டிகிரி அளவிற்கு நேற்றைய தினம் வெயில் பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு செய்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். குறிப்பிட்ட ஒரு வாரத்திற்கு முன்னால் எல்லாம் திருநெல்வேலி, நாகர்கோயில், மதுரை போன்ற பகுதிகளில் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கும். ஆனால் அவர்கள் சொன்ன அடிப்படையில் மழையை அவர்கள் சொன்ன அடிப்படையில் வந்ததா? ஏதோ நம்முடைய பகுதியில் அப்பப்போ மழை வந்துவிட்டு சென்றது. ஆனால் நேற்றைய நிலைமை வரைக்குமே திருநெல்வேலி போன்ற பகுதிகளில், மதுரை போன்ற பகுதிகளில் எல்லாம் ஒரு 105 106 டிகிரி அளவிற்கு வெயில் கடுமையான அளவிற்கு இருக்கிறது. அங்கே உள்ள மக்கள் எல்லாம் கடுமையான அளவிற்கு ரொம்ப அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு நம்முடைய பகுதிகளில் வெயில் அந்த அளவுக்கு தெரியலை. ஆனால் இரவு நேரத்திலையுமே அனைவருமே உணர்ந்திருப்பீர்கள் கடுமையான வெப்பம். அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் இரவு நேரத்திலையுமே இருக்கின்ற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இரவை அடையக்கூடிய அந்த மாலை நேரத்தில் அந்த நேரத்தில் வெப்பம் எந்த அளவிற்கு, சூரியன் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. அந்த சாயங்காலம் ஒரு 5:30 மணியாகவே இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட அப்பொழுதே எப்படி ஒரு உச்சி வெயில் அடிக்குமோ அந்த மாதிரி 107 டிகிரி அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் 5:30 மணிக்கெல்லாம் இருக்கிறது என்று பல செய்திகளை பார்க்கிறோம். அப்போ அதற்காக பல ஏற்பாடுகளை அந்த வெயிலின் தாக்கத்தை நாம தணித்துக் கொள்வதற்காக, அதை விட்டும் நாம் தற்காத்துக் கொள்வதற்காக பலவிதமான செய்திகள் நம்மை வந்து அடைகிறது. அதற்கான வேலைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு அந்த நெருப்பாலான அந்த சூரியனுடைய வெப்பம் என்பது வெப்ப அலை நம்மை தாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவருமே அறிந்து இருக்கிறோம். அதை பற்றி கவலைப்பட்டும் இருக்கிறோம். அதை உணர்ந்தவர்கள் என்ன இப்படி இருக்கிறது என்று யோசிக்கவும் செய்கிறோம். ஆனால் ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய நாமே இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி தருகிறது. இந்த வெப்பம் அடிக்கின்ற இந்த நிலை இருக்குதே, இந்த ஒரு நிலை, இந்த வெயிலின் தாக்கம் கிட்டத்தட்ட ஒரு 110 டிகிரி அளவிற்கு வெயிலினுடைய தாக்கம் இருக்கிறது என்றால் அந்த வெப்பத்தினுடைய நிலை ஒரு முஸ்லிமுக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதைத்தான் இந்த உரையில் நாம் பார்க்கவிருக்கிறோம். உலகத்திலே அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக பலவிதமான முயற்சிகளை நாம் எடுத்திருப்போம். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த வெப்பத்தில் உங்களுக்கு என்ன படிப்பினை இருக்குது, இந்த வெயிலினுடைய தாக்கம் உங்களுக்கு என்ன படிப்பினையை கொடுக்கிறது என்பதை பற்றி இஸ்லாம் சொல்கிறது. அப்ப இந்த வெப்பத்தை பற்றி இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சூரியனின் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த வெப்பத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பல ஹதீஸ்கள்ல சொல்றாங்க. அதற்கு உதாரணத்திற்கு புகாரில 534ஆம் செய்தியில் இதஸ்தத்தல் ஹர்ரு, நீங்கள் ஒரு நல்ல ஒரு வெப்பமாக இருக்கின்ற அந்த பட்சத்தில் வெயில் கடுமையாக அடிக்கின்ற அந்த நிலையில் அந்த லுஹர் நேரத்தில் அப்பொழுதுதான் ரொம்ப கடுமையான அளவிற்கு வெப்பம் நிலைத்து நிற்கும். அப்படியான அந்த நிலையில் நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால் வஅபதிரு அன்சலா, நீங்கள் லுஹரை தாமதப்படுத்துங்கள். லுஹரை பள்ளிவாசலுக்கு தொழ வருகிறோம் என்றால் அந்த வெயிலின் காரணமாக அந்த வெயிலில நீங்கள் அதை அனுபவிக்க கூடாது என்பதற்காக லுஹரை தாமதப்படுத்திக் கொள்வது, அதாவது அசருக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் தாமதப்படுத்திக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த வெயிலினுடைய தாக்கம் இருந்தால் இப்படியான ஒரு வாய்ப்பை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு தருகிறார்கள். அதே மாதிரி மழை பொழிந்தாலுமே பள்ளிவாசலில் எல்லாம் பாங்கு சொல்லும் பொழுதே ஒரு வார்த்தையை சேர்த்து அல்லாஹுடைய தூதர் கடுமையான அளவுக்கு மழை பெய்கிறது, புயல் அடிக்கிறது என்றால் அந்த நிலையில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பாங்கல ஹையா அலல் ஸலா ஹையா அலல் ஃபலா என்பதற்கு பதிலாக சல்லூ ஃபி புயூத்திக்கும், தொழுகைக்காக வாருங்கள் என்று கூப்பிடாமல் வீட்டிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்ற வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்துறாங்க. அவ இந்த வெயில் கடுமையாக அடிக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, லுஹரை நீங்கள் தாமதப்படுத்துங்கள். ஏன் என்றால் அதற்கான காரணம் சொல்றாங்க.
ஃபைன் ஷித்ததல் ஹர்ரி, அந்த கடுமையான வெப்பம் இருக்குதே, அது மின் ஃபீஹி ஜஹன்னம், அது நரகத்தினுடைய வெப்ப காற்றினுடைய ஒரு அங்கம். நரகத்துல ஒரு வெப்பம் இருக்குமே, அந்த வெப்பத்திற்கு ஈடான ஒரு வெப்பம் தான் நீங்கள் இந்த உலகத்தில் அனுபவிக்கின்ற வெயிலால் வரக்கூடிய வெப்பம், வெயிலால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்பது அது வெயிலின் தாக்கம் மட்டும் கிடையாது. ஒரு முஸ்லிமுக்கு நரகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு சாம்பிள். அதனால இந்த வெயில் கடுமையாக அடிக்கிறது என்றால் நாம சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உலகத்திலேயே இப்படியான ஒரு நிலை இருக்கிறது என்றால் நாளை மறுமையினுடைய நிலையை சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு முஸ்லிமும் நாளை மறுமையில் எந்த அளவிற்கு வெப்பம் இருக்கும், அந்த நரகத்தினுடைய காற்றலை இருக்கும், அந்த நரகத்தினுடைய தீண்டுதல் இருக்கும், அந்த நரகத்தினுடைய பாதிப்புகள் இருக்கும் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் சிந்தித்து பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இது புகாரில 537ஆம் செய்தியாக இருக்கிறது. வஸ்தகத்தின் நாரு, நரகம் வந்து அல்லாஹ்விடத்துல பேசுகிறது, சொல்லுகிறது, ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறது. என்னவென்றால், இலா ரப்பிஹா காலத் யா ரப்பி, இறைவா நான் ஒன்றை உன்னிடத்தில் முறையிட வந்திருக்கிறேன். அது என்னவென்றால், அகல பாலி பாலன், என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று விடுகிறது. நெருப்பு என்றால் தெரியும், நெருப்பு என்பது ஒரு பொருளை அழிக்கக்கூடியது. நரகம் முழுவதுமாக நெருப்பால் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அந்த நரகம் அல்லாஹ் கிட்ட சொல்லுது, இறைவா என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று விடுகிறது. காற்று வெளியே போகல, அந்த வெப்பம் வெளியே போகாததன் காரணத்தினால அழித்து கொள்கிறது என்று முறையிடுகிறது. என்ன செய்வது இதற்காக என்று அல்லாஹ் கிட்ட முறையிடும் பொழுது ஃபஅதினலஹா, அல்லாஹ் அதற்கு கட்டளையிடுகிறான். பி நஃபஸைனி நஃபஸின், நீங்க அந்த நரக நெருப்புக்கு, அந்த நரகத்திற்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இரண்டு மூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த நரகத்திற்கு தருகிறான். உன்னில பாதி உன்னையே திங்கிறதுல வெளியே போக முடியாம வெப்பத்தின் காரணமாக அழித்துக் கொள்கிறாய் அல்லவா, அதனால் நீ மூச்சு விடுவதற்காக, உன்னுடைய வெப்பம் வெளியே செல்வதற்காக இரண்டு வாய்ப்பை நான் ஏற்படுத்துகிறேன். அதில் ஒன்று ஃபிஷ்ஷிதாயி, அதில் ஒன்று என்பது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு காலங்களில் வெயில் காலம் என்று ஒன்று இருக்குதே, அந்த நிலையில் நீ மூச்சை விட்டுக்கொள். அந்த மூச்சின் விதமாகத்தான் இன்றைக்கு உள்ள அந்த வெப்ப நிலை இருக்கிறது. நரகத்தினுடைய மூச்சு காற்றாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வது இன்றைக்கு அடிக்கக்கூடிய வெப்பநிலை, வெப்ப காற்று என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. வ நஃபஸின் ஃபிஸ்ஸைஃபி, இன்னொரு காலம் குளிர் காலத்துல உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன், அப்பொழுது ஒரு வாட்டி நீ மூச்சு வைத்துக்கொள், அப்பொழுது ஒரு வாட்டி நீ மூச்சை விடு, உன்னுடைய வெப்பத்தை நீ வெளிப்படுத்து என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளக்கவும் செய்கிறான். எப்படி? வஹுவ அஷத்தமா யஜீதூன மினல் ஹர்ரி, நரகம் என்பது வெயில் காலங்களில் அதனுடைய வெப்பத்தை வெளியேற்றுகிறது என்றால் அந்த ஒரு வெப்பத்தை தான் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சூரியனின் மூலமாக வரக்கூடிய வெப்பத்தின் மூலம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வ அஷத்தமா தஜீதூன மினல் ஜம்ஹரீர், இன்னும் குளிர் காலங்களிலே நாம கடுமையான குளிரை உணர்வோமே, அதுவுமே நரகத்தினுடைய வெளிப்பாடுதான். நாம அனுபவிக்கின்ற வெப்பமும் நரகத்தினுடைய வெளிப்பாடு, நாம அனுபவிக்கிற கடும் குளிரும், கடுமையான குளிரையும் மனிதன் தாங்க மாட்டான், கடுமையான வெப்பத்தையும் மனிதன் தாங்க மாட்டான். இது ரெண்டுமே சிரமமான ஒரு விஷயம். அந்த இரண்டு சிரமமான விஷயமுமே நரகத்தினுடைய வெளிப்பாடு. நரகம் இதை உங்களுக்கு தருகிறது. இதை நீங்கள் அனுபவிப்பீர்களே ஆனால், இது உங்களை அடையுமே ஆனால், நாம் முஸ்லிமாகிய நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், நரகத்துக்கு அஞ்சணும். நரகத்தினுடைய ஒரு பாடை இந்த உலகத்தில் நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதையே நம்மளால தாங்க முடியல, இதையே கடுமையான அளவிற்கு உணரக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். ஆரஞ்சு அலர்ட் போடுற அளவிற்கு கடுமையாக இருக்கிறது. மக்கள் யாரும் வெளியே வந்து விடாதீர்கள் என்று சொல்கின்ற அளவிற்கு கடுமையாக இருக்கிறது என்றால், அவன் நரக நெருப்பை நாம் அனைவருமே சிந்தித்து பார்க்கணும். நரகத்தை நாம் அனைவருமே சிந்தித்து பார்க்க இந்த ஒரு நிலை சரியான ஒரு நிலை. அதே மாதிரி மக்களுக்கு, மனிதர்களுக்கு காய்ச்சல் என்று ஒன்று வருகிறது. காய்ச்சல் என்றால் உடம்புல ஒரு சூட்டை அது ஏற்படுத்தும். அது ஒரு நோயாக பார்த்து அதை தீர்ப்பதற்காக பல வழிகளை நாம எடுக்கிறோம். மருத்துவர்களிடத்துல போகிறோம், மாத்திரைகளை எடுக்கிறோம், அதற்கான மருந்துகளை எடுக்கிறோம், அது தணிந்து விடுகிறது. அந்த ஒரு நிலை எந்த மாதிரி மனித உடம்புல வருது? ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். டெம்பரேச்சரை வச்சு செக் பண்ணோம்னா பல நபர்களுக்கு 100க்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த டிகிரியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை என்றால் அது கடுமையான அளவுக்கு ஒரு வெப்பமாக உடலிலே பார்க்கப்பட்டு அது நமக்கு ஜுரம் என்ற அடிப்படையில் வருது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த வெப்பத்தின் மூலமாக வரக்கூடிய இந்த நோயை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அல் ஹும்மா மின் ஃபீஹி ஜஹன்னம். நீங்க உங்களுக்கு வரக்கூடிய காய்ச்சல் கூட, உங்களுக்கு வரக்கூடிய உடம்பில் வரக்கூடிய வெப்பநிலை கூட நரகத்திலிருந்து வரக்கூடிய வெப்பமாகும், நரகத்திலிருந்து அடிக்கக்கூடிய ஒரு உஷ்ணமாகும். அவ நாம அனுபவிக்கின்ற ஒரு காய்ச்சல் என்று அனுபவிக்கின்ற ஒரு நோய் கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி படைத்திருக்கிறான்? அது நரகத்தினுடைய ஒரு வெப்பம், அது நரகத்தினுடைய ஒரு சாம்பிளு. அதை அனுபவிக்கிறவர்கள் அதனை அனுபவிக்கும் பொழுது நரகத்தை பற்றி சிந்திச்சு பாருங்க. காய்ச்சல் வரும்போது கடுமையான அளவுக்கு வெப்பம் இருக்கும். அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் ஃபஅபிது பில் மாஇ, தண்ணீரை கொண்டு நீங்கள் அதை ஆட்சி கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. தண்ணீரை வைத்து கூட ஒத்தடம் கொடுப்பார்கள், அந்த சூடு குறைய வேண்டும் என்பதற்காக. அவன் இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் நாம காய்ச்சல் வரும்போது செய்கிறோம். அதே மாதிரி கடுமையான வெயில் அடிக்கும் பொழுது வீட்டில் எப்படியாவது ஏசி மாட்டிடணும், நம்முடைய பிள்ளை நல்லா இருக்கணும், நம்முடைய மனைவி நல்லா இருக்கணும், நம்முடைய பெற்றோர்கள் நல்லா இருக்கணும். அந்த வெயிலினுடைய தாக்கத்தை விட்டு அனைவருமே தப்பிப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்கிறோம். சொந்த ஊர்களிலே இருக்க முடியாது, அதற்காக குளிர் பிரதேசங்களான ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதியிலெல்லாம் போயிட்டு அங்கே போய் நல்லபடியாக இருந்துட்டு வருவோம், சூடு தாங்க முடியல என்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்ல. ஆனால் இந்த உலகத்திலே இதை சிந்தித்து பார்த்த நாம மறுமையில் இந்த உலகத்திலே அந்த மறுமையில் இருக்கக்கூடிய அந்த நரகத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இந்த வெப்பம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து நரகத்திற்கு அஞ்சுபவர்களாக நாம் மாற வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த சூரியன், அதே போன்ற குளிர்காலங்கள், வெயில் காலங்கள், வெப்பம், அது அனைத்துமே அழியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாளை மறுமை நாள் என்று என்பது எப்படிப்பட்டது? இன்றைக்கு இந்த ஒன்றுக்காக, அழியக்கூடிய ஒன்றுக்காக நாம் ஏற்படுத்துகின்ற, நாம் செய்கின்ற முன் ஏற்பாடுகளை எல்லாம் நிரந்தரமாக இருக்கின்ற அந்த வாழ்வுக்காக நாம் என்ன ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 87வது அத்தியாயம் 12 மற்றும் 13ஆம் வசனத்தில் சொல்கிறான், அல்லதி யஸ்லன் நாரல் குபரா, அவன் பெரிய ஒரு நரகத்திலே அவன் கருகுவான். சும்மலா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அதில் அவன் சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான், செத்து செத்து அவன் பொழைப்பான். அப்படியான ஒரு நிலையான அந்த நரகத்திற்கு அஞ்சுபவர்களாக இந்த நெருப்பை அனுபவிக்கும் பொழுது, இந்த வெப்பத்தை அனுபவிக்கும் பொழுது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ விதமான ஏற்பாடுகளை இந்த வெயில் காலங்களிலே நாம செய்கிறோம்ல. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நாம முக்கியமாக செய்ய வேண்டிய மறுமைக்கான ஒரு ஏற்பாடு பற்றி சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு காத்துக்கொள்ளுங்கள். நீங்களும் நரகத்தை விட்டு காத்துக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியதும் உங்களுடைய பொறுப்பு. ஏனென்றால் வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களும் ஆவார்கள். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா, அதனுடைய எரிபொருட்கள் எல்லாம் அந்த நரகம் எதனால் உண்டாகுகிறது? இன்றைக்கு நெருப்பு விறகால் உண்டாகுகிறது, கேஸால் உண்டாகுகிறது. அந்த நரக நெருப்பு முழுவதுமாக எதனால் உண்டாகுகிறது என்றால் கற்களால் நெருப்பு மூட்டப்படுகிறது. மனிதர்களால், மனிதர்கள் தான் அன்றைக்கு விறகு. அப்படியான அந்த நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த நரக நெருப்பை விட்டும் காத்து கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அதில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாத், கடுமையும் கொடூரமும் கொண்ட மலக்குமார்கள் அதிலே இருப்பார்கள். லா யஸூன் அல்லாஹ மா அம்ரஹும், அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்திற்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். வ யஃஅலூன மா யுமரூன், அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்வாங்க. அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இவனுக்கு இந்த தண்டனையா? மாற்று கருத்தே கிடையாது, அதை அவர்கள் செய்வார்கள். நரகத்தில் தூக்கி போடு என்று அல்லாஹ் சொன்னால் அதை செய்யக்கூடியவர்களாக அந்த மலக்குமார்கள் இருப்பார்கள். இப்படியான இந்த நரகத்தை விட்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் காத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்கிறான். நாளை மறுமை நாளில் இந்த உலகத்தில் நம்முடைய பெற்றோர்கள் மீது, நம்முடைய குடும்பத்தார்கள் மீது, நம்முடைய உறவினர்கள் மீது, உறவே இல்லாத பல நண்பர்கள் மீது, நமக்கு தெரிந்தவர்கள் மீது எந்த அளவிற்கு பாசம் இருக்குமோ, கடுமையான அளவிற்கு பாசம் இருக்கும். பெற்றோர்களை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த வெயில் காலத்தில் நாம் நினைக்கிறோம். இந்த வெயில் காலத்திலிருந்து, சூரியனிலிருந்து நாம் மக்களை, சுற்றியுள்ள மக்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பலவிதமான ஏற்பாடுகளை செய்கிறோம். அந்த மறுமையினுடைய நரகத்திற்காக நாம் செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது செய்ய வேண்டும். நாளை மறுமை நாளில் என்ன கதை? அனைவருமே வந்து நிற்பார்கள். நம்மோடு பழகிய நண்பர்கள், நம்மோடு இருந்த பெற்றோர்கள், மனைவிகள், குழந்தைகள், ஏனைய மக்கள் அனைவருமே வந்து நிற்பார்கள். அந்த மறுமையில் நடக்கக்கூடிய, நரகத்திலிருந்து நடக்கக்கூடிய ஒரு காட்சியை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். 70வது அத்தியாயம் 10-லிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் படிச்சு பாருங்க. அப்படி அல்லாஹ் படம் பிடித்து காமிக்கிறான். இந்த உலகத்துல யார் மீது பாசம் வைத்து இந்த வெயிலை விட்டும் காப்பாற்றினீர்களோ, இந்த வெயிலை விட்டும் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தீர்களோ, நரகத்தை விட்டும் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தீர்களோ, பாசம் பொங்கிய நிலையில் இன்றைக்கு உள்ள உறவுகளாக இருந்தாலும் சரி, நாளை மறுமை நாள் அவர்கள் வந்து நிற்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை விசாரிக்க மாட்டான். என்ன நரகத்திற்கு வந்திருக்க, என்ன இந்த ஒரு நிலை என்று ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை நரகத்தில் இருக்கிறாயே நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்ல மாட்டான். அப்படியான ஒரு நிலை. நரகத்தை விட்டும் இவர்களை காப்பாற்ற முடியுமா என்றால் முடியவே முடியாது. அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு காத்துக்கோங்க. மறுமை நாள் என்பது வேறு, அங்க வேறு நிலைமை. ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் கிட்ட பேசவே மாட்டான். அப்பொழுது எப்படி அந்த நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியும்? அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த நிலையில அந்த மனிதன் சொல்வானாம், யுபஸ்ஸருஹும் யௌம யவத்துல் முஜ்ரிமு, அன்றைக்கு அந்த நரகத்தில் இருக்கின்ற அந்த பாவிகள் எல்லாம் தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பான், சொந்த பந்தத்தை பார்ப்பான், மக்களை பார்ப்பான். வேதனை தாங்க முடியாமல் இருக்கின்ற நிலையிலே அவன் ஒன்றை சொல்வான், லவ் யஃப்ததி, இறைவா என்னை நீ காப்பாற்று, இந்த வேதனையினால் தாங்க முடியல, நரக நெருப்பை என்னால் அனுபவிக்க முடியவில்லை, இறைவா நீ என்னை காப்பாற்று. அதற்கு பதிலாக நான் எதையெல்லாம் தருவேன் என்று தெரியுமா? மின் அதாபி யௌமைதின் பிபனீஹி, நாளை மறுமை நாள்ல அந்த மனிதன் சொல்லுவானாம், நரகத்தை விட்டும் என்னை காப்பாற்றிடு, காப்பாற்றுவதற்காக நான் பகரமாக தரக்கூடிய விஷயம் என்ன என்றால், இந்த உலகத்திலே நான் காத்து, நான் நல்லபடியாக பார்த்து, வெயில் காலங்களிலும் குளிர்காலங்களிலும் அவர்களை பாதுகாத்த என்னுடைய பிள்ளையை எடுத்துக்கோ. எனக்கு ஏற்படக்கூடிய வேதனையை என் பிள்ளைக்கு கூடி என்ன உற்று, என்னுடைய பிள்ளையை பகரமா தரேன். ஏன்னா என்னுடைய பிள்ளையை விட இந்த வேதனை எனக்கு பெருசா இருக்குது. இந்த உலகத்துல அந்த வெயிலை விட என்னுடைய பிள்ளை எனக்கு உயர்வாக தெரிந்தான், அதற்கான ஏற்பாடுகளை அவனுக்கு செய்தேன். ஆனால் நாளை மறுமை நாளில் இந்த நரகத்தினுடைய கடுமை என்னால் தாங்க முடியவில்லை. இறைவா எனக்கு பதிலாக இந்த வேதனையை என்னுடைய பிள்ளைக்கு கொடு, வசாஹிபதிஹி என்னுடைய மனைவிக்கு கொடு. மனைவி கணவன் என்று சொல்வாள், கணவி மனைவி என்று சொல்வான். என்னுடைய மனைவி எடுத்துக்கோ, என்னுடைய பிள்ளை எடுத்துக்கோ, வ அஹீஹி என்னுடைய சகோதரனை எடுத்துக்கொள், வ ஃபசீலத்திஹி அல்லதி துவி இந்த உலகத்திலே நான் பேணி காத்த என்னுடைய உறவுகளை எடுத்துக்கொள். என்னுடைய பிள்ளையை எடுத்துக்கோ, என்னுடைய பெற்றோர் எடுத்துக்கோ, என்னுடைய மனைவி எடுத்துக்கோ, என்னுடைய சகோதரர்களை எடுத்துக்கோ, என்னுடைய உறவுகளை எடுத்துக்கோ, இவர்கள் எல்லாத்தையும் பகரமாக நான் வைக்கிறேன்.
இந்த வேதனை எனக்கு வேண்டாம், இந்த கடுமையான ஒரு வேதனை எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, இதுவும் உனக்கு பத்தலையா, ஒமன் ஃபில் அர்தி ஜமீஆ சும்ம யுன்ஜி, இறைவா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் தரேன், எல்லா மக்களையும் உனக்கு நான் கொடுக்கிறேன். இந்த வெப்பத்தினுடைய நிலை, நரக நெருப்பின் நிலை, அதில் உள்ள தண்டனை என்னால் தாங்க முடியல, இது எனக்கு வேண்டாம், உலகத்தில் உள்ள எல்லா மக்களையுமே எடுத்துக்கோ, என்னை மட்டும் விட்டுரு, என்னால் தாங்க முடியல, இந்த வெப்பத்தினுடைய நிலையை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்பதாக அந்த மனிதன் நாளை மறுமை நாளில் புலம்புவான். அப்படியாக அந்த நரக நெருப்பு இருக்கும். அந்த நெருப்பை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். புகாரில 3268ஆம் செய்தி, நாருக்கும் ஜுசும் மின் சபிஈன ஜுசுஅம் மினன் நாரி ஜஹன்னம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு இருக்குதே, இந்த நெருப்பு நாளை மறுமையில் வரக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து 70 பாகங்களில் ஒரு பாகம் மட்டும்தான் இந்த நெருப்பு. இந்த உலகத்தில் இருக்கிற நெருப்பு நாளை மறுமையில் இருக்கக்கூடிய நெருப்புகளில் 70 பாகமாக அதை நாம் போட்டோமே ஆனால் அதிலே ஒரே ஒரு பங்குதான் இந்த உலகத்தில் உள்ள நெருப்பு என்று சொன்ன உடனே சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, இந்த உலக நெருப்பே போதுமானதே. இன்றைக்கும் பார்க்கிறோம், நெருப்பால் ஒருவர் காயப்பட்டார் என்றால் அவருடைய உயிரே போகிறது. அப்படியான ஒரு நிலையிலே சக்தியில் தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே நெருப்பை படைத்திருக்கிறான். அப்ப அதை வைத்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இந்த நெருப்பே போதுமானதே, இதை விட பயங்கரமா, இதை விட கடுமையா, இதுக்கு மேல எதுக்கு நெருப்பு என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, வஃபல்லல்து அலைஹின்ன பி திஸ்ஈன வ திஸ்ஈன ஜுஸ்அன். நாளை மறுமை நாளில் மீதம் இருக்கிற 69 பாகம் இருக்குதே, அந்த 69 பாகங்களிலே ஒவ்வொரு பாகமும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பாகத்தை போன்று. அப்ப எந்த அளவு கடுமையா இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. நாளை மறுமை நாள்ல இன்றைக்கு கூட அந்த சூரியன் என்பது கிட்டத்தட்ட ஒரு 149 கிலோமீட்டருக்கு தூரமாக பூமியிலிருந்து இருக்கிறது. அதனுடைய நெருப்பு வெப்பத்தை தாங்க முடியாத நாம் நாளை மறுமை நாளில் நம்முடைய தலைக்கு கீழாக சூரியன் இருக்கும். இன்றைக்கு வேர்வை கொட்டி கொண்டிருக்கிறது, துடைத்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு வேர்வைகளிலே திளைத்து போயிருப்போம். அதிலே நீச்சல் அடிக்கக்கூடியவர்களாக, அதிலே முங்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமே, அந்த நரகத்தை பற்றி அஞ்சக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நமக்கு கற்று தருகிறார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் அனுபவிக்கின்ற இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம் என்பது நாளை மறுமை நாளில் உள்ள நரகத்திற்கு, அது நரகத்தில் இருந்து ஒரு சாம்பிளாக இருக்கிறது. இதை அனுபவிக்கும் பொழுது இதிலிருந்து கூட நாம் படிப்பினையை பெற வேண்டும். இந்த படிப்பினையை பெற்று நரகத்தை அஞ்சக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.